பத்திரிக்கை நண்பர்கள் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்களையும் நான் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன் இரண்டு நாட்களாக நீங்கள் படும் பாடுகள் எவ்வளவு கஷ்டத்தோடு உங்கள் பயணங்களை மேற்கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நான் கண்கூடாக பார்த்தேன் எவ்வளவு இடர்பாடுகளுக்கு இடையில் என்னை பின்தொடர்ந்து வருவது எவ்வளவு கடினம் என்பதையும் தெரிந்து என்னை பல வகையிலே துரத்தி துரத்தி நீங்கள் பிடித்தீர்கள் என்பது எனக்கு தெரியும் அப்படி உழைக்கக்கூடியவர் நீங்கள் உங்களுக்கு வாழ்த்து சொல்வது மட்டுமல்ல நீங்கள் எல்லோரும் நீண்ட நாட்கள் இறைவனர்களால் எல்லா சிறப்புகளும் பெற வேண்டும் என்ற வாழ்த்துக்களை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன் தொலைக்காட்சியிலே பணியாற்றுகிற நண்பர்கள் அதேபோல் பத்திரிக்கை நண்பர்கள் ஊடகங்கள் அனைத்துமே ஒவ்வொருக்கொரு போட்டி போட்டுக்கொண்டு கடுமையாக உழைத்து அவர் பணியாற்றுகிற அந்த நிறுவனத்திற்கு நற்பெயரை கொண்டு வர வேண்டும் என்பதற்கு நீங்கள் உழைப்பென்பது சாலை சிறந்ததாக மட்டுமல்ல எல்லோரும் போட்டுகின்ற அளவுக்கு உங்கள் பணிகள் அமைந்திருக்கிறது அதற்காக எல்லோருடைய சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் புரட்சி தலைவரால் நான் அடையாளம் காட்டப்பட்டவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இந்த இயக்கம் துவங்குகிற போது தலைவருக்கு பின்னாலே அணிவகுத் தோண்டர்களில் நான் ஒருவன் புரட்சித் தலைவரால் ஈர்க்கப்பட்டு எழுபத்தைந்திலே பொதுக்குழு கோவையிலே பிரசிடென்ட் ஹாலிலே நடைபெறுகிற போது அதற்கு முழு பொறுப்பையும் அண்ணன் அரங்கனாய் மணிமாறன் என்னிடத்தில் ஒப்படைத்தார் அந்த பணிகளை தலைவர் பாராட்டுகின்ற அளவிற்கு அந்த பணிகளை நாங்கள் முடித்து அவர் இருக்கின்ற சத்யா சுடையோரே சந்திக்கின்ற போது அவர் என்னை கட்டிப்பிடித்து தழுவி ஒரு இளைஞராக இருக்கிற நீங்கள் இந்த பணிகளை ஆற்றியிருக்கிறீர்கள் நான் பாராட்டுகிறேன் என்று பாராட்டினான் அப்போதெல்லாம் எதிர்கட்சியை சார்ந்தவர் சொன்னார்கள் இந்த கட்சி நூறு நாட்கள் கூட நடக்காது நூறு நாட்களிலே நூறு நாள் படம் என்று சொல்வார்களே அதை போல மறைந்துவிடும் என்று சொன்னார் ஆனால் பேரைஞர் அண்ணா அவரால் பாராட்டப்பட்டவர் புரட்சித் தலைவர் அண்ணா அவர் சொல்கிற போது இந்த இயக்கம் இன்றைக்கு வெற்றி பெற்று இருக்கிறது என்னை நீங்கள் காண வந்திருக்கையில் நான் முதலமைச்சர் என்ற முறையில் என்று சொல்லி என்னை வெற்றி வைத்தவர் குண்டடிவிட்டு கிடக்கிறார் அவரை பார்த்துவிட்டு வாருங்கள் என்று அண்ணாவால் அடையாளம் காட்டப்பட்டுமல்ல பாராட்டுதலை பெற்றவர் புரட்சித்தவர் அவர் தன்னுடைய காலத்திலிருந்து அவருடைய பணிகள் என்பது மூன்று முறை தமிழ்நாட்டில் முதலமைச்சராக அறிஞர் அமர்ந்தார் பத்தாயிரம் மைலுக்கு அப்பாலே சிகிச்சை பெறுகிற போது தமிழ்நாட்டிலே கால் வைக்கிற போது அவர்தான் தமிழ்நாட்டின் நிரந்தர முதலமைச்சர் என்ற வரலாற்றை படைத்தான் அந்த தலைவர் மறைந்ததற்கு பிறகு இயக்கம் இரண்டு கூறுகளாக போகிற போது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் புரட்சித்தலைவர் அம்மாவுடைய வழியிலே நான் பயணத்தை மேற்கொண்டேன் புரட்சித்தலை அம்மா அவர்களும் அப்படி சுற்றுப்பயணமாக இருந்தாலும் சரி பல்வேறு ஆலோசனைகள் கேட்கின்ற போது பல்வேறு நண்பர்களோடு நானும் இணைந்து அந்த பணிகளை நான் மேற்கொண்டிருக்கிறேன் புரட்சி தலைவரால் பாராட்டுதலை பெற்றிருக்கிறேன் எம்மையுமே தன்னுடைய தலையிலே விழுகிறது என்றாலும் கூட சறுக்காமல் வழுக்காமல் இந்த இயக்கத்திற்காகவும் தன தனக்க எனக்காகவும் தன்னை அர்ப்பணித்தவர் என்று ஒரு பெரிய கேசட் உங்களுக்கு தெரியும் இதோடைய திருமணத்திலே மட்டுமல்ல திருச்சியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கூட அந்த அளவுக்கு பாராட்டினான் ஆனால் இன்றைக்கு இருக்கிற நிலைகள் வேறு இன்றைக்கு நான் அதை சொல்வதற்கு காரணம் புரட்சித் தலைவி அம்மா மறைவு பிறகு ஆட்சி நடத்தினோம் நடத்தியதற்கு பிறகு காலச்சூழலைகளில் பல்வேறு கூறுகளாக மூன்று கூறுகளாக இயக்கம் பிரிந்தது நாங்கள் அனைவரும் ஒன்றாக இணைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நாங்கள் எல்லோரும் அந்த கருத்துக்களை வலியுறுத்தினோம் ஆனால் அந்த கருத்துக்கள் பரிமாறப்பட்டதை தவிர செயல்படுத்த இயலவில்லை ஆகவேதான் இன்றைய சூழ்நிலையில் ஒரே ஒரு கருத்தை நான் சொல்ல விரும்புகிறேன் நான் என்று ஒருவன் நினைத்தால் நான் என்று ஒருவன் நினைத்தால் ஆண்டவன் தான் என்று கண்டித்து பார்த்து பார்த்துக்கொள்வார் ஆண்டவன் தான் என்று பார்த்துக்கொள்வார் இதுதான் இன்றைய சூழ்நிலை இறைவன் எல்லோருக்கும் மேலே இருக்கிறான் இறைவன் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் ஆகவே தான் அந்த அடிப்படையில் என்னுடைய பயணங்களை மேற்கொள்கிற போது முதலில் பொறுப்புகளை எடுத்தார்கள் எல்லோரும் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்று நான் தேவர் ஜெயந்திக்கு சென்று எல்லோருடையும் பேச வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த நிகழ்ச்சிக்கு நான் சென்றேன் சென்று திரும்பி இரண்டாம் நாட்களுக்குள்ளேயே உறுப்பினர் பதவி கூட விட்டார் ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில் இந்த இயக்கத்திற்காக ஏற்றத்தாழ்வுகளை சந்தித்த எனக்கு கிடைத்த பரிசுதான் உறுப்பினர் பதவி கூட எடுக்கப்பட்டிருக்கிற நிலை இருக்கிறது என்னோடு மட்டுமல்ல என்னை சார்ந்தவரும் அந்த பதவிகளை எடுத்தார்கள் அதோடு நின்று விடவில்லை மகேஷ் என்பவர் அவருடைய தந்த மாமன் ஒரு விபத்திலே இறந்து விட்டார் காங்கேத்திற்கு அருகாங்க அவருடைய இல்லத்திற்கு சென்று துக்கத்தை விசாரித்தவுடன் நீ ஏன் அனுமதித்தார் அவரை என்று அடிப்படை உறுப்பினர்ந்து அவர் நீக்கப்பட்டார் துக்கத்துக்கு செல்வதே வேதனைக்கு சென்று விசாரிப்பதே தவறு என்று அந்த இளைஞரை ஒரு பொறுப்பிலே ஒரு அடிப்படை உறுப்பினருந்து நீக்கப்பட்டது என்பது இருவரிலும் தமிழகத்தின் வரலாற்றில் நடைபெறாத ஒன்று என்பதை நான் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் அதற்கு பிறகு என்னுடைய முடிவை பொறுத்தவரையிலும் இன்றைக்கு தெளிவான முடிவுகளை மேற்கொண்டுதான் நேற்றைய தினம் சட்டமன்ற உறுப்பினருடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இன்றைக்கு கழகத்திலே தமிழக வெற்றி கழகத்தில் நான் இணைந்திருக்கிறேன் ஏன் இங்கே இணைந்தார்கள் என்ற ஒரு கேள்வி கூட கேட்கக்கூடும் இதற்கு காரணங்கள் இருக்கிறது இன்று திமுக அல்ல அண்ணா திமுக வேறு என்பது அல்ல உங்களுக்கு தெரியாத ஒன்றல்ல இரண்டும் ஒன்றாக இணைந்துதான் பயணங்களை மேற்கொண்டு வருகிறார் என்பதை நாடு அறிந்து கொண்ட ஒன்றாக இருக்கிறது இதே ஊடக நண்பர்களுக்கு நன்றாக தெரியும் ஏன் என்று சொன்னால் நாட்டே நடைபெறுகின்ற நிகழ்ச்சி தேர்தல் அளத்திலே இருக்கின்ற போது ஆளுநடத்திலே கொடுக்கப்பட்ட மனு அதற்கு பிறகு நாங்கள் என்ன நடவடிக்கை மேற்கொள்கிறோம் என்று சொன்னதோடு சரி அதற்கு பிறகு அவங்களுடைய பயணங்கள் எப்படி இருக்கிறது எப்படி நடைபெறுகிறது என்பதை பத்திரிகை நண்பர்களுக்கோ மக்களுக்கோ நான் சொல்ல தேவையில்லை ஆனால் என்னுடைய பயணத்தை பொறுத்தவரையிலும் ஒரு தூய்மையான ஆட்சி தமிழகத்திலே மலர்வதற்கு வெற்றி கழக இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் இளவல் நம்முடைய வெற்றி பயணத்தை மேற்கொண்டிருக்கிற விஜய் அவர்கள் ஒரு மாபெரும் இயக்கத்தை உருவாக்கி மக்கள் மனதிலே இடம்பெற்றிருக்கிறார் இங்கே வந்த பத்திரிகை நண்பர்களே அவருடைய குழந்தைகளை கேட்டால் சொல்லும் பள்ளிக்கு செல்கிற குழந்தையாக இருந்தாலும் கல்லூரிக்கு செல்கிற குழந்தையாக இருந்தாலும் கூட அப்பா அம்மா இந்த முறை அவருக்கு ஓட்டலையும் கேட்கின்ற நிலை தமிழ்நாட்டிலே பல்வேறு இடங்களிலே பல்வேறு செய்திகள் வந்து கொண்டிருக்கிற நிலை என்னிடத்திலே சொல்லியிருக்கிறார் என்ன காரணம் ஒரு மாற்றம் தமிழகத்தில் வேண்டும் தமிழகத்தில் ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்கப்பட வேண்டும் தமிழகத்திலே இவர் மட்டும் தான் ஆள வேண்டுமா ஏன் ஒருவர் மற்றவர் நல்ல புனித ஆட்சியை நடத்துவதற்கு ஒரு தூய்மையான ஆட்சியை நடத்துவதற்கு ஒருவர் தேவை என்ற எண்ணம் மக்கள் மனதிலே நிறைந்திருக்கிறது என்பதுதான் இந்த தமிழகம் வெற்றி கழகம் இன்றைக்கு பயணத்தை மேற்கொள்கிற போது அது வெற்றி பயணமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது குறிப்பாக இதை நான் சொல்வதற்கு காரணம் எல்லா நாடுகளிலும் எல்லா மாநிலங்களிலும் பல்வேறு மாற்றங்கள் உருவாகி கொண்டிருக்கிறது டெல்லியை எடுத்துக்கொண்டாலும் கூட இரண்டு கட்சிகள் தான் பெரிய கட்சி என்கிற போது அன்றைக்கு மாற்றங்கள் உருவாக்கப்பட்டது ஆம் ஆத்மா வந்தது அதே நேரத்தில் பஞ்சாபிலே கூட காங்கிரஸ் இரண்டு கட்சிகள் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிற போது இடையிலே மற்றொரு கட்சி அங்கே வருகின்ற வாய்ப்பு அங்கே உருவாக்கப்பட்டது இதையெல்லாம் நான் எதற்காக சொல்லுவேன் என்று சொன்னால் மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள் ஒரு தூய்மையான ஆட்சியை தமிழகத்திலே கொண்டு வர வேண்டும் ஒரு மாற்றங்கள் தேவை என்ற நோக்கத்தோடு தான் இந்த பயணங்களை அவர் மேற்கொண்டிருக்கிறார்கள் இந்த பயணம் என்பது உங்கள் தொலைக்காட்சி நண்பர்கள் மட்டுமல்ல மக்கள் இன்றைக்கு முழு மனதோடு வரவேற்றிருக்கிறார்கள் வரவேற்பு மட்டுமல்ல வெட்டியை சூடுவதற்கு காத்து கொண்டிருக்கிறார் நேரத்தை பார்த்து கொண்டுதான் ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தாறு என்பது மக்களால் வரவேற்கப்படுகிற மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிற மக்களால் உருவாக்கப்படுகிற ஒரு புனித ஆட்சி தமிழகத்தில் உருவாவதற்கு நம்முடைய வெற்றி கழகத்துடைய தலைவர் அன்பிற்கினிய இளவல் விஜய் அவர்கள் வெற்றி பெறுவார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தாறிலே மக்களால் மாபெரும் புரட்சி உருவாகி வெற்றி என்ற இலக்கை அவர் எட்டுவார் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்திலே உங்களுக்கு பணிவன்போடு தெரிவித்து வருகைந்து தொலைக்காட்சி நண்பர்கள் ஊடக நண்பர்களுக்கு என் வாழ்த்துக்களையும் நன்றியும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கெடு விதிக்கவில்லை நீங்கள் நன்றாக நான் பேசிய பேச்சுக்களை நீங்கள் கேட்டிருக்க வேண்டும் நீ கேட்காதே நீங்களாக போட்டுவிட்டு ஹெட்லைன் போட்டுவிட்டு ஐந்து நாட்கள் தான் அவகாசம் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னீர்கள் அதில் முழுமையாக நீங்கள் பார்க்க வேண்டும் அப்போது தொலைக்காட்சி நண்பர்கள் கேட்டார் ஐந்து நாட்களுக்குள்ளே முடிக்க வேண்டுமா என்று கேட்டார் இல்லை பேச்சுவார்த்தை துவங்க வேண்டும் ஒரு மாதமோ ஒன்றரை மாத காலமோ எடுத்துக் கொள்ளுங்கள் அதில் யாரை சேர்த்தலாம் சேர்த்த முட வேண்டும் என்பது பொதுச் செயலாளர் முடிவு செய்யட்டும் என்று தெளிவாக சொல்லியிருக்கேன் பார்த்துருப்பீங்க ஆனால் கெடு என்று போட வைத்ததே அவர்தான் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும் என்னை வெளியேற்ற வேண்டும் நோக்கத்தோடு தான் அதை சரியான முறையில் காய நகர்த்தி விட்டார் இதுதான் உண்மை

அம்மா இருக்க வரை தலைவர் இருக்கும் முறை ஆட்சி நடைபெற்றது என்று சொல்ல நான் இல்லை என்று சொல்லவே இல்லையே நீங்கள் அவங்களே அடுத்த சப்ஜெக்ட் போறீங்க புனிதமான ஆட்சி அவங்க ரெண்டு பேரும் நடத்தினதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லை இல்லை நான் சொல்றதுங்க நான் சொல்லுங்க இல்லைங்களா இல்லைங்க இல்லைங்க இருங்க நான் சொல்லுறேன் கேட்குறேன் நீங்கள் வந்து தயவு செஞ்சு ஒவ்வொருத்தரும் கேளுங்க தனித்தனி கேளுங்க நான் டைம் கொடுக்குறேன் இன்னும் பிரச்சனை இல்லை அம்மா தலைவருடைய ஆட்சி இதுதான் நாங்கள் வந்தோம் அவங்க ஆட்சிக்கு பிறகு தான் நாங்கள் ஆட்சியிலே வந்தோங்கிறது தெரியாதுல்ல அவர் அப்படி ஆட்சி நடத்தினாலும் அஞ்சு முறை அவங்க ஜெயிச்சாங்க தலைவர் மூன்று முறை ஜெயிச்சாங்க அது புனித ஆட்சியிலையும் நீங்கள் என்ன கேள்வி கேட்டு மடக்கூடாது நான் புனித ஆட்சியிலையும் சொன்னேன்னா நீங்களாக ஒரு கேள்வி கேட்டு அதை பதிலாக பெற்று அதற்கு பிறகு பத்திரிகையை திரித்து போட்டி அதை என்னையெல்லாம் டேமேஜ் போனோம் இல்லை நீங்கள் அதுக்கு முன்னாலேயே நான் ஒரே ஒரு கேள்வித்த பதில் சொன்னேன்

அம்மா மீது குற்றப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு வேறு அவர் தூய்மையானவர் என்பது வழக்கு மன்றத்தில் நீங்கள் சொல்வது வேறு அவர் நடந்து கொண்ட முறைகள் வேறு ஒரு வழக்கை ஜோடிக்கிற போது எப்படி வேண்டுமானாலும் ஜோடிக்கலாம் உங்கள் வேலை ஜோடிக்கணும் நினச்சேன்னா ஒரு அரசாங்கம் நினச்சி என்ன வேணும் பண்ணிடலாம் பண்ண முடிய முடியாத இல்லை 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 அரசியலே இரு நீர் இருங்க நான் சொல்லிடுறேங்க நான் சொல்கிறது கேட்டு முடியுங்களேண்ணா ஒரு ஒரு சேட்டை இது பண்ணுறது யார் வேலை வேணாலும் ஒரு எஸ்டிமேட் போடுறீங்க யார் போடுறான் இந்த பில்டிங்குடைய வேல்யூ என்னென்னு போட்டால் அவங்களுக்கு வந்து வேல்யூ குறைவாக போட்டிருப்பாங்க உங்களுக்கு அவங்களுக்கு வேண்டிய நண்பர்கள் இருப்பாங்க அவங்க வந்து வேல்யூஷன் போடுவாங்க பிடபிள்யூ ஒரு வேல்யூஷன் என்ன போடுவாங்க உங்களுக்கு தெரியாதா உங்கள் நண்பர் வந்து உங்களுக்கு வந்து நூறு செங்கல் அனுப்பிச்சா ஒரு நண்பர் ஒரு நூறு மூட்டை சிமெண்ட் அனுப்பிச்சோம் உங்களுக்கு அதெல்லாம் எஸ்டிமேட்டில் வருமா ஒரு வேல்யூஷன் போடுறது பிடபுள்ங்க ஆனால் கன்ஸ்ட்ரக்ஷன் செய்கிறது வந்து அவங்க வந்து குறைந்த விலையில் செய்ய முடியும் இப்போ நீங்கள் நிறைய தெரியும் பிடபுளிங்கிறது வந்து தனிப்பட்ட முறையில் பூஸ்ட் பண்ணி ஒரு கவர்மெண்ட்டுக்கு இவ்வளோ வந்து இவ்வளோ வர எஸ்டிமேட் போடலான்னு சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்க இல்லையா வருஷம் டென் டென் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா திராவிட முன்னேற்ற கழகத்தோ தேசிய கட்சிகளோ மாற்றுக் கட்சிகளோ என்னை யாரும் சந்திக்கவில்லை சந்தித்து பேசவில்லை உங்கள் கருத்து மட்டும்தான் பேசியதாகவும் எங்கே படம் இருக்குதா காட்டுங்க நானும் சேகர்பா சபாநாயகர் பார்த்து கரெக்டுங்க நானும் சேகர்பா வேண்டிய ஒரு படம் வந்துட்டேன் காட்டுங்க கண்ணு காட்டுங்க இல்லை காட்டுங்க நான் சொல்லிடுறேன் பதில் நான் யாரையுமே திராவிட முன்னேற்ற கழகமும் மாற்று கட்சியோ பிஜேபியோ யாருமே நீ அணுகவில்லை அனுகிரியாக இருங்க அனுகிரியாக இருந்தால் இல்ல இல்ல கேருங்க இருங்க சும்மா நீங்க ஏதோ சொல்லிட்டு இருக்கக்கூடாது நீங்க பாட்டுக்கு ஒரு கற்பனை உலகத்துக்குன்னு பேசக்கூடாது ஆகாயத்துல இருந்து இருங்க நான் கேளுங்க தயவு செஞ்சு இருங்க கேளுங்க பார்த்த மாதிரி ஒரு படம் காட்டின்னு நான் பதில் சொல்றேன் ஒவ்வொருதா கேளுங்க ஒரே ஒரு தான் கேளுங்க சுபாசிரியங்க நீங்க என்ன சொல்றீங்கன்னா

கொள்கை குடி பிடிப்பளவர் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு கட்சி மாறிட்டு படத்தையும் கூட மாற்றிட்டு போட்டு இந்த வேசி கட்டினதே மாற்றின காரணமே கேஸ் போட்டாங்க பேரில் வேசி கட்டக்கூடாதுங்கிறக்காக தான் மாற்றணும் புரியுதுங்களா படத்தை கூட நம்ம சொல்லவே இல்லை யார் படத்தை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம் இன்றைக்கு புரட்சித் தலைவர் படமும் அண்ணா படமும் அவருடைய வண்டியிலே எப்படி அலங்கரித்து வரப்படுகிறது இந்த வண்டியில் எப்படி வருது நீங்கள் பார்த்து இல்லைல்ல இல்லைண்ண நான் சொல்கிறது கேளுங்க ஒரு இயக்கத்திலே நான் பணியாற்றுவது முழுமையாக அந்த இயக்கத்தில் இருக்கும் வரை அடிக்கடி நல்லா ஜம்ப் பண்ணல பண்ணியிருக்கேண்ணா ஒரு வீச்சுக்கு போயிருக்கேண்ணா நான் கொள்கிறேன் இன்றைக்கு வந்ததுக்கு காரணமே ஒரு புதியமான ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கு ஒரு ஒரு பயணத்தை மேற்கொண்டு இருக்கிறார்கள் மக்கள் வரவேற்பு மாவூர் வரவை பண்ணி பார்க்குறேன் உங்கள் டிவி என்ன சொல்கிறாங்க சேனலில் எங்களுக்கு என்ன வந்துருக்குன்னு சொல்கிறாங்க ஒரு கோடி பேர் பார்க்குறாங்க எங்கள் சேனலை நாங்கள் அதனால தான் பத்து சேனல் போட்டு இறங்குற இடத்துலையும் எடுக்கிறோம் இருக்கிற இடத்துலையும் எடுக்கிறோம் அங்கேயும் எடுக்க நீங்கள் தானே சொல்கிறீங்க எனக்கு சொன்ன சே ஒரு ஓனர் சொல்லியிருக்காரு நாலு ஓனர் கேட்டு இல்லையா நாங்கள் அதுக்கு முடிக்க முடிக்க உங்களை படம் எடுத்துகிட்டு இருக்காரு அவரை அப்படிங்கிறாங்க பத்து சேனல் போடுறாங்க கேரேஜுக்கு போடுறாங்களா இறங்குற இடத்துல எடுக்கிறீங்க ஹெலிகாப்டர்லேயே எடுக்கிறீங்க ஓடர் கூட எடுக்கிறீங்க அங்கேயும் நிற்கிற போது எடுக்கிறீங்க சுச்சுற்றி எதுக்காக எடுக்கிறீங்க